Hi மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஆக்சுவலாக இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி மூணாக போகுது. கிட்டத்தட்ட வந்துட்டு ரெண்டரைக்கு மேலே ஆகுது. ஸோ எங்கே போய்கிட்டு இருக்கோம் என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜில்லு என்கிட்ட வந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக கேட்ட ஒரு விஷயத்த வாங்கி கொடுக்க போகிறேங்க. அதுவும் அவங்களுக்கே தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டாக கொடுக்க போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாசமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்க என்கிட்ட. ஏழாவது மாதம், எட்டாவது மாதம், ஒன்பதாவது மாதம், இன்னொரு நாலஞ்சு நாள் ஹாஸ்பிட்டல் போயிடுவோம். அதுக்குள்ளே அவங்களுக்கு இது எப்படியாவது நான் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்றதுக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். ஸோ வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு பெரிய கிஃப்ட்டுன்ற மாதிரிலாம் அது கிடையாது. அவங்க கேட்டது சின்னதாக தான் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத அங்கே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லோடு வந்திருக்குன்ட்டாங்க. நீட்டாக கிளம்பி அங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு போயிட்டோம். நான் போகிற வழியில பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன். நான் திடீர்னு ஃபோன் அடிச்சு உங்களுக்கு இந்த மாதிரி லோடு வந்திருக்கு அப்படின்னாங்க. லோடுனா எப்படி சொல்ல, லோடு ஏற்றி விடணும். ஸோ லோடுமேன் வேலையை நான் வந்துட்டு சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது வந்துட்டு ஒரு பார்ட் டைம் மாதிரி அப்பப்போ லோடு வந்தால் ஏற்றி விட்டுக்கிடும் அந்த மாதிரி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேற ஒரு இடத்துல லோடு ஏற்றி போடணும். ஏற்றி விட்டுட்டு நேரா அந்த கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நான் வாங்கிட்டு வரணுங்க. ஸோ எங்கே போகிறேன், என்ன வாங்க போகிறேன் அப்படின்றது இந்த பிளாக்ல இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. அண்ட் அதை தாண்டி ஜில்லுவோட எக்ஸ்பிரஷன் அந்த இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க ரொம்ப நாளாக கேட்டு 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 டயர்ட் ஆகிட்டாங்க அவங்களே. சரி நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிருந்தேன். ஸோ இப்போ நான் அங்கே பிடிச்சிட்டு அங்கே வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, கம்பெனி வந்தாச்சு. ஆக்சுவலாக இந்த வண்டியில தான் லோடு ஏற்றணும். ஸோ எதை ஏற்றணும்னா இருங்க உங்களுக்கு காமிக்கேன். இந்த இருக்குல்ல இந்த பைப்ஸ் தான் ஏற்ற போகிறோம்.
அவர் அட்டை வைக்கணும். மேல தூக்கி வை, மேல தூக்கி வை. அதுல அட்டை வைக்கணுங்க. கோடு அட்டை அட்டை இருந்தா அட்டை வைக்கணுங்க.
A few minutes later.
இன்னும் கரெக்டாக வேண்டாம். இதே இந்த கரெக்டாக இருக்கு.
A few minutes later.
ஆனால் வெரைட்டி ரைஸ் இருக்காங்க. அதான் ரெண்டு தான் இருக்கும். வெஜ் பிரியாணி, வேறு ஏதாவது சாம்பார் அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க. கருவேப்பிலை சாதம் எது இருந்தாலும் மொத்தமே மூணு சாதம் தான் இருக்கு. தக்காளி இருக்கா? என்னென்ன சாதம் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று.
அவ்வளோதாங்க, வேணுங்கிறத வாங்கியாச்சு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, மொத்தம் ஏழு ரைஸ் கேட்டேன். பட் ஆனால் நாலு ரைஸ் தான் இருக்கான். அதாவது கடையில் இப்போ தான் நாலு ரைஸ் இருக்கான் அப்படின்னு இல்லை, எப்பயுமே கடைசியில் கடையில் வந்துட்டு ரெகுலராக மூணு ரைஸ் போடுவாங்களாம். அது போக ஒரு ரைஸ் வந்துட்டு சேஞ்ச் ஆகிட்டே இருக்குமா. மொத்தமே நாலு ரைஸ் தான். நாலு ரைஸ்லேயும் ஒன்று ஒன்று வாங்கியாச்சு. ஏழு ரைஸ் எதிர்பார்த்தேன், ஆனால் மூணு நாலு தான் கிடச்சிருக்கு. இப்போ போயிட்டு பார்க்கணும் அவளோட ரியாக்ஷன் என்ன இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். நான் ஏழு கேட்டேன் நாலு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் மேக்ஸிமம் சொல்ல மாட்டான், வாங்கிட்டு வந்ததை சந்தோஷமா வாங்கிடுவான். ஸோ அங்கே போயிட்டு அவளோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வீட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலாக கரெக்டாக வீட்டு வாசல் கிட்ட வர ஃபோன் அடிச்சிட்டான். இப்போ என்ன அப்படின்னா, சாப்பாட்டுக்கு வந்துட்டு தயிரும் வடையும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். பட் ஆனால் இந்த மாதிரி ரைஸ் ஒரு சில ஐட்டம்ஸ் வாங்கிட்டு வருவேன் அப்படின்றது நான் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. வெளியே தான் உட்காந்துருக்கு.
அங்கிருந்து சென்னை பக்கத்துல தானே?
என்ன ஏ சாப்பாடு
ஐயோ அம்மா, சாப்பாடு சவுண்டு முரட்டு சவுண்டா வருது.
எத்தனை நாளா கேட்டுக்கு தெரியுமா? இதுக்கு ஏழு எட்டு ஒன்பது முடிய போகுது எனக்கு. இன்னைக்கு காலையில டெய்லி காலையில ராகம் பாடுவேன் தெரியுமா?
மூணு மாசம்
செஞ்சு சாப்பிட்டா நல்லாவே இருக்க மாட்டேங்குக்கா.
நேராக விசாகப்பட்டினம் போனேன். விசாகப்பட்டினம் போனேன். மொத்தமே மூணு ரைஸ் தான் ரெகுலராக போடுற ரைஸ் தான்.
ஆ
அது போக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரைஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குமா. மொத்தமே நாலு ரைஸ் தான்.
அப்ப இதுல என்னென்ன சாப்பாடுல இருக்கு?
அது I don't know. மொத்தம் நாலு ரைஸு.
தக்காளி சோறு இருக்கும்.
ஆ, தக்காளி சோறு ஒன்று, தயிர் சாதம்,
தக்காளி சாதம் அது அது இந்த தயிர் சாதம் தக்காளி சாதம் கரெக்டாக இருக்கும்.
பிறகு சாம்பார் சோறு ஒன்று, அப்புறம் இன்னொரு சோறு என்னமோ ஒன்று சொன்னாங்க.
லெமனு
லெமனால புளியோதரையா?
லெமன் இல்லை, ஏதோ ஒன்று சம்திங். மொத்தமே நாலு ரைஸ் உள்ளே இருக்கும்.
தக்காளி தயிர் எல்லா பக்கமும் கரெக்டாக இருக்கும். அது தெரிஞ்ச விஷயம், எல்லா ஹோட்டல்லையும் இருக்கும்.
நானே இருக்கோ இல்லையோ மொத்தம் மூணு தான் இருக்குன்ட்டாங்க ஃபஸ்ட்டு.
அப்படின்னு ஆளுங்க தக்காளி சோறு, லெமன் சோறு, புளியோதரை, கருவேப்பிலை சாதம்.
இது வந்துட்டு நான் உனக்கு அந்த மதுரத்தில் வாங்கி தரேன், நீ ஆஸ்பத்திரிக்கு போனதுக்கப்புறம்.
எங்க அங்கேயா?
ஆ,
குழந்தை பெற்றதுக்கு அப்புறமா
ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது வாங்கி தரேன். ஏன் போன போன அன்னைக்கே பிள்ளை பத்திரியா நீ?
போய் ரெண்டு நாள் கழிச்சு, ரெண்டு நாள் மூணு நாள் ஆகலாம், ஃபோர் டேஸ் ஆகலாம், ஒன் வீக் ஆகலாம்.
ஒன் வீக் ஆகலாம், இல்லை போன அன்னைக்கே கூட உண்மையே எடுக்கலாம்.
அப்படியே இருக்கணும்.
அப்படி எடுக்க வாய்ப்பில்ல.
மறுபடியும் செக் பண்ணுவாங்க, எல்லாமே செய்வாங்க.
செக்அப் பண்ணணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும், டாக்டர் பார்க்கணும், மைக்க டாக்டரு.
ஆ
ம், சாப்பிடுமா?
சாப்பிடுவோம்.
பண்ணுத
மோந்து பாரு, மோந்து பாரு, உண்மையிலே ஸ்மெல் வருதா வரலையா?
வருது
ஆ அதான் மாந்து பார்க்க என்ன பண்ணுதுன்னு கேக்கு.
சாம்பார் வடை.
Thank you.
பா, ஆளு மேற பாரு.
திங்கே செவ்வாய்க்கிழமை ஆஸ்பத்திரி போறேன்க்கா.
ஏ தள்ளு.
நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். நானும் பிள்ளைலாம் பெற்றதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாங்கி தருமோ வாங்கி தரும் வாங்கி தரேன். அது அவ்வளவுதான் ஆசை, அவ்வளவுதான்.
ஐப்ப thank you. வாங்க சாப்பிடுவோம்.
அவ்வளோதான். ஒரு பார்சல். ஏய் இதில் எழுதியிருக்காங்க பாரேன், தயிர் பிரியாணி, வெஜ் பிரியாணி இன்னொன்று. ஸோ மொத்தமே மூணு ஐட்டு தான் இன்னைக்கு வெஜ் பிரியாணி. ஆனால் அந்த வெரைட்டி ரைஸ் வேற ஏதோ ஒன்று, அது மிஸ் ஆயிருச்சு. வெரைட்டி ரைஸ் இன்னைக்குள்ள ரைஸ் இல்லட்டி ஆக்சுவலாக அது அது இல்லாமல் நான் வெஜ் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
கூட்டுலாம் வச்சிருக்காங்க.
கொடுத்தா சாப்பிட்டுக்கிட வேண்டியானே.
புளிசாதமா?
நொறுக்கலா இருக்கு. ஐயா சார்.
நம்ம செய்யறது நல்லா இருக்காது, கடையில செய்யறது நல்லா இருக்கும்.
ம்
வீட்டுல யாராவது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
இல்லையே, பாட்டி தக்காளி சோறு வச்சிருந்தா சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
இந்தா இந்தா தயிர் சாதம் வச்சுக்கோ.
வைங்க.
நீ ஏன் வை, எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிடு. நீ தின்னது போக மிச்ச மீதியெல்லாம் எனக்கு. அடுத்து சாம்பார். என்ன இவ்வளவு இவ்வளோ எடுக்க போதும்?
நாலு சாப்பாடு இருக்குல்ல, இது வந்து சாம்பார் சாதம்.
ஏழு சாப்பாடு கேட்ட, என்னால் முடிஞ்சது நாலு தான் வாங்க முடிஞ்சது. ஏன்னா மீதம் மூணு இல்லைன்ட்டாங்க.
பரவாயில்ல, மீதி மூணு இன்னொரு நாள் கரெக்டாங்க.
ஏ நறு நொறுக்கலா இருக்குடி இது. வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது.
இருபத்தி மூணு பே.
ஆ இருபத்தி மூணு ஆயிடுச்சு. வந்ததே தெரியல, போனதும் தெரியல.
இந்த நாளும் தெரியல, போன நாளும் தெரியல.
நேரம் இதுல ஆஸ்பத்திரியில உட்கார வச்சிருந்துருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும்.
அழுதுருப்பேன் நானு மூக்கால.
அழுதுருப்பேன், ஆல்ரெடி அழுதுட்டேன் அன்னைக்கு.
அன்னைக்கே பத்து நாள் இருந்திருக்கே, அழுக தாங்க முடியல, தேல இருக்கேன்ட்டு. சீக்கிரம் தட்டுமா, வயிறு வேற. மணி என்ன மணி நாளை நாள் ஆக போகுது.
இந்தா
கொஞ்சம் ரெண்டு கூட்டு தானா?
இது இதுடி பிரியாணிக்கு, வெஜ் பிரியாணிக்குள்ளது.
ஒரு சம்பளா?
ஆ அவ்வளோதாங்க, எல்லாம் இருக்கு. பட் ஆனால் உங்களை பார்க்க வச்சு நாங்கள் சாப்பிட விரும்பவில்லை. ஸோ அதனால சாப்பிட்டு முடிச்சுட்டு விளாக கண்டினியூ பண்ணுறோங்க.
சாப்பாடு super, thank you.
Thank you. ஓகேங்க, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் கண்டினியூ பண்ணுறேன். பாய். ஸோ அவ்வளோதாங்க, சாப்பிட்டாச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு சாப்பிட்டு இவங்களால எந்திரிச்சு நடக்க முடியலையா, அந்த அளவுக்கு ஆகிட்டு போகிறாங்க. எம்மா என்னால் நடக்க முடியல அப்படின்னு.
நல்லா இருந்துச்சு சாப்பாடு உண்மையிலே.
ஆனால் மறுபடியும் பசிக்குன்னாங்க இதில் வேற.
ஆமா, எனக்கு தெரியாது. சாப்பிட்ட உடனே அடுத்து எந்திரிச்சு அங்கிட்டு போயிட்டு இது வரைக்கும் மறுபடியும் பசிக்கு.
அது சரி, ஒன்பதாம் மாதம் அப்படி தான் இருக்கும், அதனால ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. ஓகேங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாளில் ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருக்கும்.
ரெண்டு மூணு நாளையில ஹாஸ்பிட்டலுக்கு போற மாதிரி இருக்கும்.
ஆலியா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அத்தை வீட்டில் தான் இருக்காங்க.
எங்க அம்மாட்ட தான் இருக்கா அவ.
ஸோ இன்னும் இவங்க ஹாஸ்பிட்டல் போனாலும் அவங்க அங்கே தான் இருப்பாங்க. அதனால வந்துட்டு
இன்னும் நான் குழந்தை பத்தி எங்க வீட்டுக்கு போற வரைக்கும் ஆளி அங்கதான் இருப்பா.
ரிட்டன் இங்கே வர்ற வரைக்கும் ஆலியா அங்கே தான் இருப்பா.
ஆஹ் சாரி, அதையும் மறந்துட்டேன். நாங்க நான் இங்க வரையில தான் ஆளி என் கூட வருவா வீட்டுக்கு.
கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாலு மாதத்துக்கு ஆலியா அங்கே தான் இருப்பாங்க. பார்க்கறதா இருந்தால் நம்ம தான் அங்கே போய் பார்க்கணும். எப்படின்னு ஒரு குழந்தை பிறந்தா இப்போ என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போய் எப்படியும் செவ்வாய்க்கிழமை போகிறோம் அப்படின்னா செக்அப் பண்ணிட்டு ஒரு வியாழன் வெள்ளி சனி இந்த மாதிரி டம் சம்திங்கில் ஆப்ரேஷன் பண்றாங்களா, இல்லை அந்த டேட் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. எப்படி பார்த்தாலும் பத்து நாள் சம்திங் தான் இருக்கு.
ஆமா, பதினோரு, அதாவது திங்கக்கிழமையில இருந்து செவ்வாய்க்கிழமையில இருந்துன்னா பதினோரு நாள் கணக்கு.
அவ்வளோதான் இருக்கு.
டேட்டு பத்து நாள் தான் கணக்கு.
பத்து நாள் தான் மொத்தமே இருக்கு. ஸோ எப்போனாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கலாம்.
எப்ப போன அன்னைக்கு கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. போன அன்னைக்கு கண்டிப்பா டாக்டர் அது இதுன்னு பார்க்க வைப்பாங்க. பிளட் டெஸ்ட் கண்டிப்பா போட்டு மூணு குழாய் எடுத்துருவாங்க, ரத்தம் எடுப்பாங்க. சரிட்டு போய் இருந்தாகணும். ஆஹ் அது ஒரு பத்து நாள், அடுத்து குழந்தை பிறந்து ஒரு பத்து நாள், கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் அங்க இருந்துடணும். பயமா இருக்கு.
ஓகேங்க, லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. நான் அடுத்த vlogல நான் உங்களை மீட் பண்றேன். பாய்.
எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். சரி பாய்.